சான்றோர் குப்பம் சுந்தர விநாயகன் திருவடிகள் வாழ்க வளர்க. இன்றைய தினம் மாணிக்க வாசகரின் திருவாசகத்திலிருந்து ஒரு வாசகம் காண்போம். எல்லா பக்தர்களும் இறைவனிடம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்பார்கள். ஆனால் மாணிக்க வாசகரோ எனக்கு அது வேண்டாம் இது வேண்டாம் என்று கூறுகிறார். பாடலை காண்போம். வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் விண்ணும் மண்ணும் வேண்டேன் பிறப்பு இறப்பு வேண்டார்தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மன்னு திருப்பெருந்துறை இறைதான் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஒட்டேனே. வேண்டேன் புகழ் வேண்டேன் செல்வம் வேண்டேன் விண்ணும் மண்ணும் வேண்டேன் பிறப்பிறப்பு வேண்டேன் தமை நாளும் தீண்டேன் சென்று சேர்ந்தேன் மண்ணு திருப்பெருந்துறை இறைதான் பூண்டேன் புறம் போகேன் இனி புறம் போகல் ஒட்டேனே. எனக்கு புகழ் வேண்டாம் பொருள் வேண்டாம் மண்ணும் விண்ணும் வேண்டாம் பிறவியும் இறப்பும் வேண்டாம். சிவனை விரும்பாதவர்களை தொடக்கூட மாட்டேன். திருப்பெருந்துறை அடைந்து விட்டேன். அங்கிருக்கும் சிவனின் திருவடிகளை சரணடைந்து விட்டேன். இனி இந்த இடத்தை விட்டு போக மாட்டேன், போக நினைப்பவர்களோடு சேரவும் மாட்டேன் என்கிறார் மாணிக்கவாசகர்.